அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் மேசராசிக்காரர்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக இந்த தருணம் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது, ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனின் அமைப்பால் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் நிகழ இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட இந்த தருணத்தில் தனித்து சுபத்துவ பாதையில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்தவராக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். ஒருவருடைய வாழ்வில் சுக்கிர திசை அல்லது சுக்கிர புக்தி நடைபெறும் போது பொருளாதார ரீதியாக நிறைவான வளர்ச்சி கிடைக்கும். சுக்கிரன் ஒருவரால் மட்டும்தான் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் திடீரென கொடுப்பதற்கான யோகம் நிறைந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லும் ஏழாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். இதுவரை நீச்சம் பெற்று சஞ்சரித்தாருங்க. தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணம் ஒரு பொன்னான தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. எப்பேற்பட்ட முயற்சியாக இருந்தாலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான யோகம் வலுவாக உண்டு. இது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் ஆடம்பர வசதி வாய்ப்பு நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு குருவும் ஒரு சிஷியனும் நீண்ட தூர பயணம் மேற்கொள்கின்றனர். அப்படி நீண்ட தூரம் காடுகளை கடந்து மேற்கொள்ளக்கூடிய அந்த பயணத்தில் குருவிற்கு தாகம் வருகிறது. குருவிற்கு தாகம் வந்தவுடன் சிஷியனிடம் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று நீர் சேகரித்து வா, எனக்கு தாகமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இதை கேட்ட சிஷியன் அங்கிருந்த நீர்நிலையை நோக்கி செல்கிறாருங்க. அந்த நீர்நிலை முழுவதுமே கலங்கடிக்கப்பட்டு மங்கலாக இருக்கிறது. தண்ணீர் முழுவதுமே கலங்கிய தண்ணீராக தெரிகிறது. இதை பார்த்தவுடன் அந்த சிஷியன் அந்த நீரை சேகரிக்காமல் குருவிடம் வருகிறார். குருவே, நீர்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. அந்த நீரை குடித்தால் உங்களுக்கு நன்றாக இருக்காது என்று நான் அதை உணர்ந்ததால் இந்த நீரை சேகரிக்காமல் வந்துவிட்டேன். குளம் மங்கலாக இருக்கிறது, என்ன செய்ய என்று குருவிடம் சிஷியன் கேட்க, குருவோ, நீயும் என்னுடன் வெகு தூரம் பயணித்து வந்தாய் அல்லவா, அதனால் களைப்பாய் இருப்பாய். நான் இந்த மரத்தடியில் ஓய்வெடுக்கிறேன், நீனும் எனது அருகாமையில் வந்து ஓய்வெடு என்று சொல்கிறார்.
இதை கேட்ட சிஷ்யனுக்கு ஒன்றும் புரியவில்லை. குருவின் அருகாமையில் அமர்ந்து அவனும் ஓய்வெடுக்கிறான். சிறிது நேரம் கழித்ததற்கு பிறகு குரு சிஷ்யனை அழைத்து, இப்போது போய் அந்த நீரை சேகரித்து வா என்று சொல்கிறார். அப்படி சொன்னவுடன் சிஷ்யனும் மறுபேச்சு இல்லாமல் அந்த குளத்திற்கு போகிறான். அங்கு போய் பார்த்தால் குளம் முழுவதுமே தெளிந்த நீராக இருக்கிறது. அதை சேகரித்து கொண்டு வந்து குருவிடம் கொடுக்கிறான். அப்போது குருவிடம் சிஷ்யன் கேட்கிறான், எப்படி குருவே இது சாத்தியமாயிற்று என்று கேட்க, எவ்வளவுதான் கலங்கியிருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக அடிந்தே ஆக வேண்டும். அதுபோன்றுதான் மனித வாழ்விலும் எவ்வளவு பெரிய சிரமங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு சில நேரம் பிரச்சனைகளை நுணுக்கமாக கையாளுவதற்கு சிறிது காலம் எடுத்தாலும் கூட அவற்றை பக்காவாக பிளான் போட்டு தீர்க்க முயற்சி செய்தால் அனைத்தையும் தட்டி தூக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதிலும் தற்போதைய காலகட்டத்தில் ஏராளமான பிரச்சனைகள் உள்ளது. படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று நாம் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளையும் கூட தவற விட்டு விடுகிறோம். ஆனால் யதார்த்தமான உண்மை என்னவென்றால், ஒரு வருடத்திற்கு சுமார் எட்டு லட்சத்திற்கு மேல் பட்டப்படிப்பு முடிக்கக்கூடிய நபர்கள் வருகின்றனர். அவர்களுக்கு நிரந்தர வேலை என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு வெறும் எட்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் கிடைக்கிறது. அதாவது ஒரு சதவீதத்திற்கு மட்டும்தான் நிரந்தர வேலை வாய்ப்பானது வருடத்திற்கு கிடைக்கிறது. அப்படி பார்க்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பேர் படித்த படிப்பிற்கான வேலையை செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமாக தெரிகிறது. ஆனால் அதே வேளையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அசூர வளர்ச்சி பெற முடியும். ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருபத்தி ஐந்து நாட்கள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல மேசராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். எனவே மிக சிறிய காரியமாக இருந்தாலும் மிக பெரிய காரியமாக இருந்தாலும் அதற்கான திட்டங்களை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்குவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குடும்பத்தில் பண விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட உணவு மற்றும் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் திருப்திகரமாக அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதலும் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் புதிதாக வீடு நிலம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக நிறைவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே நிறைவாக கிடைக்கும். இந்த வேலைக்கு தான் செல்ல வேண்டும் என்று நினைத்து அதற்கான முழு முயற்சியில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக திருப்திகரமாக அந்த வேலை கிடைப்பதற்கான யோகமும் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான யோகத்தையும் நிச்சயமாக சுக்கிரன் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்ய முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகுங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்கள் விரைவாக கிடைக்கும். கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் மிக பெரிய அளவில் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் புரிவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் பலருக்கு அமைய போகிறது என்பதை சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புது புது பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றிற்கு சுமூகமான தீர்வு நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியும் சாதகமாக வலம் வருவதால் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடும். இல்லத்தில் மட்டுமல்ல, தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற அனைத்து பணிகளிலும் பெண்மணிகளுக்கு ஆதரவாக பல நல்ல நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகி பக்காவா பிளான் போட்டு எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும்.